வணக்கம். திரைவிமர்சனம் நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கக்கூடிய திரைப்படம் சங்கர் இயக்கத்துல வெளியாக இருக்கக்கூடிய உலகநாயகன் கமலஹாசன் நடிச்சிருக்கக்கூடிய இந்தியன் டூ. இந்தியன் டூ படம் எப்படி இருக்கு அப்படிங்கறதனுடைய ஒரு ரிவ்யூவா தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். இந்தியன் அப்படிங்கக்கூடிய திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல ஒட்டுமொத்த தமிழகத்தையுமே முழுக்கின ஒரு படம், ஒரு மெகா ஹிட்டான திரைப்படமும் கூட. மக்களை விழுங்கும் உனக்கு மண்ணில் இடம் எதற்கு அப்படின்னு இந்தியன் தாத்தா எழுதி வச்சிருக்கக்கூடிய அந்த கொலைக்கு பின்பு இருக்கக்கூடிய அந்த எழுத்துக்களும், அது மட்டும் இல்லாம விரலால் அவர் காட்டக்கூடிய வித்தையும் அந்த நேரத்துல ரொம்பவே பிரபலம். அப்படிப்பட்ட அந்த இந்தியன் படத்தினுடைய பாகம் ரெண்டு நீண்ட இழுபறிக்கு பின்பு இப்ப வெளியாயிருக்கு. ரொம்ப குறிப்பா இந்த படத்துல நடிச்சதுல நெடுமுடி வேணு, நடிகர் விவேக், நடிகர் மனோபாலான்னு ஒரு பெரிய அரை டஜன் நடிகர்கள் இப்ப இல்லவே இல்லை. அந்த அளவுக்கு படம் டிலே ஆகி வந்திருக்கு. படத்துல நடிச்சவங்க மட்டும் இல்ல, படத்துல வேலை பார்த்த கிரேன் ஆபரேட்டர்ஸ் உட்பட சில தொழிலாளர்கள் கூட கிரேன் விழுந்ததுல இறந்து போன துயர சம்பவத்தையும் இந்தியன் டூ ஃபேஸ் பண்ணிருந்துச்சு. சரி, இவ்வளவு தடைகளை மீறி வந்திருக்கக்கூடிய இந்தியன் டூ திரைப்படம் எப்படி இருக்கு? உலகநாயகன் கமலஹாசன் நடிப்புல வெளியாக இருக்கக்கூடிய இந்தியன் டூல சரியா முப்பத்தி ரெண்டாவது நிமிஷத்துல தான் என்ட்ரி கொடுக்கிறாரு உலகநாயகனே. படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். சித்தார்த்து, பிரியா பவானி சங்கர், ஜெகன் உட்பட ஒரு ஐந்து பேர் நல்ல நண்பர்களா இருக்காங்க. அதுல சித்தார்த் மட்டும் ஒரு பெண் மேல காதல் வயமும் பட்டிருக்காரு. இப்படி ஒரு ஐந்து பேர் சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த நட்பு வரிசையில பாத்தீங்கன்னா அவங்களுக்கு சொசைட்டியை பத்தின புரிதல் ரொம்பவே அதிகமா இருக்கு. இன்னும் சொல்ல போனா யூடியூப்ல தொடர்ந்து அவங்க வீடியோக்களும் வெளியிட்டு இருக்காங்க. அந்த வீடியோக்கள்ல சமூகத்துல நடக்கிற அவலங்கள், பிரச்சனைகள், இதுகளை மையப்படுத்தி வீடியோக்கள் வெளியிடுறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல இந்த நாடு ரொம்ப மோசமா இருக்கு, மக்கள்லாம் ரொம்ப மோசமா இருக்காங்க, இதெல்லாம் மாத்திரக்கு ஒருத்த வரணும், அந்த ஒருத்த யாருன்னா இந்தியன் தாத்தா வரணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. சித்தார்த்து இந்தியன் தாத்தா வரணும் அப்படிங்கறத சோசியல் மீடியால ஹேஷ்டேக்கா போட்டு எல்லாரையும் அது பத்தி ஹேஷ்டேக்க போடவும் வைக்கிறாரு. ஒரு கட்டத்துல இந்தியன் தாத்தாவும் உள்ள என்ட்ரி ஆயிட்டாரு. இந்தியன் தாத்தா என்ட்ரி ஆனவர் வழக்கம் போலவே தன்னோட ஸ்டைல லஞ்சம் வாங்குறவங்கள, ஊழல் பண்றவங்கள கொலைக்களமும் பண்றாரு. ஒரு கட்டத்துக்கு மேல சித்தார்த்து, பிரியா பவானி சங்கர்னு ஒவ்வொருத்தர் குடும்பத்துக்குள்ளேயும் இதனால நிறைய பாதிப்புகள் ஏற்படுது. அந்த பாதிப்புகளுக்கு பின்பு இந்தியன் தாத்தாவை வரவேற்றவங்களை எப்படி ரியாக்ட் பண்ணாங்க, கமலஹாசன் என்ன வகையில அந்த பிரச்சனைகள்லாம் சரி செஞ்சாரு அப்படிங்கிறது தான் மீதி படம். படம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் முதல்ல சொன்னதை போல படம் ஆரம்பிச்சு ஒரு முப்பத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் தான் உலகநாயகன் கமலஹாசன் படத்திலேயே என்ட்ரி ஆகுறாரு. அதுலயும் வந்திருக்கிறது கமல் தான். ஏன்னா விதவிதமா கெட்ட போறாரு, பல கெட்டப்ல போய் கொலை பண்றாரு. ஃபர்ஸ்ட் ஷோ தான் பார்த்தோம், கமல் ரசிகர்கள் தான் படம் பாக்குறாங்க. அவங்களுக்கு யாராவது வித்தியாசமா அடையாளம் தெரிஞ்சா ஓ அவர் தான் போல இருக்கு கமலஹாசன் தன்னறியாம கைதட்ட ஆரம்பிச்சிடறாங்க. தலைவர் அவ்வளவு கெட்டப் போறாரு படத்துல. சோ அந்த கெட்டப்கள் நல்லா இருக்க ஒழிய ஒட்டுமொத்த படமா பார்க்கும்போது அது எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, முதல் முப்பது நிமிஷம் இந்தியன் தாத்தாவை வாங்க அப்படின்னு சொல்றதுக்காக காட்சி அமைப்புகள் அவங்களை யூடியூபரா ஒரு விலாகரா அவங்கள வந்து மாத்தி இருக்கக்கூடிய அந்த சித்தார் சம்பந்தப்பட்ட காட்சிகள் வந்து ரொம்ப ஒரு மாதிரி போர் அடிக்கக்கூடிய சங்கர் படம் தான் பாக்குற மாதிரி, என்னடா இது ஏதோ மோட்டு பொட்டுல பாக்குற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் அப்படி கொண்டு போறீங்களே அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு தலை நெளிய வைக்கிறாங்க. ஒரு முப்பத்தி ரெண்டு நிமிடத்துக்கு அப்புறம் இந்தியன் தாத்தா என்ட்ரியும் ஆயிடுறாரு. அதுக்கப்புறமா படம் ஸ்பீடு கியர் எடுத்து போயிருந்தான்னா, ஏற்கனவே இந்தியன் ஒண்ணு நம்மளாம் பார்த்துட்டோம். அந்த நேரத்துல லஞ்சமும் ஊழலும் ஒரு பெரிய பிரச்சனையா மக்கள் மத்தியில பேசப்பட்டுச்சு. எங்கேயாவது ஒரு இருநூறு ரூபா வாங்கினா ஐநூறு ரூபா லஞ்சம் வாங்கினா கூட லஞ்சம் வாங்குறான் அப்படிங்கறத ஒரு அவதூறா நினைச்சாங்க, அவமானமா நினைச்சாங்க. இன்னைக்கு நம்ம எல்லாருமே லஞ்சம் கொடுக்கறதுக்கு பழகிட்டோம். நம்ம சொசைட்டி கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஆறுல வந்த படம் இன்னைக்கு ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேல ஒரு இடைவெளி இருக்கு. இன்னைக்கு நாட்டு மக்கள் கிட்ட லஞ்சம்ங்கிறது ஒரு இயல்பாவே ஒரு விஷயம் நடக்கணும்னா லஞ்சம் கொடுக்கணும் அப்படிங்கறத தோன்ற அளவுக்கான ஒரு காலச்சூழல்ல மாறிடுச்சு. சோ அப்படிங்கறதுனால இந்த படம் பெருசா ஆடியன்ஸ் சைட்ல ஒர்க் அவுட் ஆகல அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆடியன்ஸ் கிட்ட அது எந்த தாக்கத்தையுமே ஏற்படுத்தல. ஐயோ இவன் லஞ்சம் வாங்குறான், இவன் வந்து இப்ப இந்தியன் தாத்தா கொல்றாரு, இதுல ஒரு லாஜிக் இருக்கு, ஒரு நியாயம் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஆடியன்ஸ் கிட்ட அது எந்த வகையிலையும் கனெக்ட் ஆகல, அட்டாச் ஆகல. அதே நேரத்துல அதை காட்சியும் படுத்தியிருக்காரு சங்கர். அதுல வந்து அவருடைய ஒரு முதிர்ச்சியை காட்ட முடியுது. அவர் ஒரு இயக்குனரா ரொம்ப ஒரு முதிர்ச்சியான தன்மையில அவர் மக்கள் இது கூட சிங்காக மாட்டாங்கிறது யாருக்கு தெரிஞ்சிருக்கோ இல்லையோ இயக்குனருக்கு தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் படத்தினுடைய காட்சியில லஞ்சத்துக்கு எதிராக ஊழலுக்கு எதிராக போராடின இந்தியன் தாத்தாவை ஊர் மக்களே சேர்ந்து விரட்டி அடிக்க மாதிரியான காட்சிகள்லாம் கூட வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு சொசைட்டி இன்னைக்கு அழுக்கேறி தான் இருக்கு. ஸோ இந்தியன் தாத்தாவினுடைய வரவு தேவைதான், ஆனா இந்த வடிவத்துல இருந்தது வந்து ரசிக்கும்படியா இல்லை அப்படிங்கிறத தான் நம்ம புரிந்து கொள்ள வேண்டியிருக்கு. அது மட்டும் இல்லாம படத்துல சில விஷயங்கள் ரொம்ப நம்ம பாராட்டக்கூடிய தன்மை இருந்துச்சு. அதுல மிக முக்கியமானது சித்தார்த்தினுடைய நடிப்பு. ஒட்டுமொத்த திரைப்படத்தையும் தாங்கி பிடிச்சது எனக்கு கேட்டா சித்தார்த்தினுடைய நடிப்பு ரொம்ப பிரமாதமா இருந்துச்சு. கமலஹாசன் வழக்கம் போல பல கெட்டப்கள் போட்டிருந்தாரு, பிரம்மாண்டமான ஒரு நடிப்பை கொடுத்திருந்தாரு. அவருடைய நடிப்புல குறை சொல்ல முடியாட்டாலும் கூட அந்த கதையும் கதைக்களமும் நமக்கு பழக்கப்பட்ட கதைக்களம். இந்தியன் தாத்தா லஞ்சம் வாங்கினா கொள்வாருங்க கூடிய ஒற்றை புள்ளியிலேயே படம் சுத்துறதுனால அதுக்கு சுத்தி சுத்தி கதை சொல்றாங்க. வெறும் தமிழ்நாடை மட்டும் காட்டினா கமலஹாசன் திமுக கூட்டணிக்குள்ள இருக்கிறனால இங்க உள்ள லஞ்சத்தை பேசுறாரு, இங்க உள்ள ஊழலை பேசிடுவாரு அப்படிங்கக்கூடிய சூழல் வந்துடக்கூடாதுங்கிறனால குஜராத் போறாங்க, மகாராஷ்டிரா போறாங்க, வெளிநாடுகள் போறாங்க, இப்படி பல்வேறு விஷயங்கள் பேசுறாங்க. மற்றபடி கமலஹாசனை சங்கரை இந்த படத்துல நம்ம ஒரு விஷயத்துல சல்யூட் பண்ணலாம். என்ன முக்கியமான விஷயம்னா சமரசம் இல்லாம எல்லா அரசியல் கட்சியும் விமர்சனம் பண்ணிருக்காங்க. படத்தினுடைய ஓப்பனிங் காட்சியிலே நீங்க பாத்தீங்கன்னா தூய்மை இந்தியா திட்டம்னு போடுவோம், அதுக்கு கீழே ஒருத்தர் யூரின் போயிட்டு இருப்பாரு, குப்பையும் சேதங்களுமா சிதறி கிடக்கும் அப்படிங்கக்கூடிய பாஜக எதிர்ப்புல இருந்து ஆரம்பிச்சு ஒருவேளை கமலஹாசன் பாஜக மட்டும் தான் திட்ட போறான்னா மிக்சி கிரைண்டர் மின்விசிறி கொடுத்த அதிமுக விமர்சனம் பண்ணக்கூடிய வகையில காட்சி வச்சதா இருக்கலாம். அது மட்டும் இல்லாம திமுகவை ஒரு வகையில விமர்சனம் பண்ணக்கூடிய விதமா சிபிஐலையும் வாரிசு வந்துருச்சா, அரசியல்ல தான் வாரிசு அரசியல் இருக்குன்னு பார்த்தேன். நெடுமுடி வேணுவனுடைய பையன் தான் பாபி சிம்ஹா, அவர் ஒரு சிபிஐ ஆபீசரா இருக்கிறத பார்த்துட்டு அரசியல்லையும் கூட வாரிசு அரசியல் இருக்கிற மாதிரி இப்ப சிபிஐலையும் வாரிசு அரசியலா அப்படின்னு கமலஹாசன் பேசக்கூடிய வசனங்களா இருக்கலாம். உதயநிதி ஸ்டாலினுக்கு நன்றி போட்டுட்டே வாரிசு அரசியலை கிரிட்டிசைஸ் பண்ற காட்சிகளுக்கெல்லாம் ஒரு ஹேஷ்டேக் பண்ணலாம். அப்படி பல விஷயங்கள் படத்துல நல்லபடியா இருந்தாலும் கூட படம் நமக்கு எந்த விதத்திலையும் நம்மளோட கனெக்ட் ஆகி தியேட்டருக்குள்ள உட்காரு உட்காரு உட்காருன்னு சொல்லக்கூடிய ஒரு எண்ணத்தை தூண்டல அப்படிங்கிறது தான் படத்தினுடைய மிகப்பெரிய பலவீனம். பல இடங்கள்ல நம்ம சங்கர் படம் தான் பாக்குறோமா, என்னடா இது இவ்வளவு சோதிக்கிறீங்க அப்படிங்கக்கூடிய அளவுக்கான காட்சி அமைப்புகள் ரொம்பவே நம்மள பின்னுக்கு இழுக்கக்கூடிய படமா இந்த படம் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்தியனுடைய முதல் பாகத்துல ஏ ஆர் ரஹ்மான் இசையமைச்சிருந்தாரு. அந்த இசை கேட்கறதுக்கே அவ்வளவு ரம்யமா இருக்கும். இன்னைக்கு கூட நம்ம காதுக்குள்ள பச்சை கிளிகள் தோளோடு அப்படிங்கக்கூடிய அந்த சாங் வந்து அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும். நிறைய அந்த தீம் மியூசிக்கா இருக்கலாம், பிஜிஎம்னு சொல்லக்கூடிய பேக்ரவுண்ட் மியூசிக்கா இருக்கலாம், எல்லாமே நமக்கு வேற லெவல்ல இன்னைக்குமே மனசுல தங்கி இருக்கு. மன்னிக்கணும் அனிருத், இந்த படத்துல அனிருத்தினுடைய ரோல்ல அந்த அளவுக்கான ஒரு அட்ராக்டிவ் இந்தியன் டூல மிஸ் ஆகுது. பிஜிஎம் வந்து இருந்தாலும் கூட ஏஆர் ரஹ்மானோட நம்ம கம்பேர் பண்றதுனாலயோ என்னவோ தெரியல, இந்தியனுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு அந்த எதிர்பார்ப்போட நம்ம அணுகிறதுனாலயோ என்னவோ தெரியல, அந்த அளவுக்கு இந்த பிஜிஎம்மும் ஒர்க் அவுட் ஆகல. படத்தினுடைய நீளம் ஒரு மிகப்பெரிய பலவீனமா இருக்கு. மூன்று மணி நேரம் வரைக்கும் படம் ஓடுது. ஒரு கட்டத்துக்கு மேல முடிச்சு விடுங்கப்பா வீட்டுக்கு போறோம் அப்படிங்கக்கூடிய அளவுக்கு நம்ம மனநிலையை மாத்துது. ஒருவேளை நீங்க கமலஹாசன் வெறியரா இருந்தா, கமலஹாசன் தான் உங்களுக்கு ரொம்ப பிடித்தவரா இருந்தா, அவர் பல கெட்டப்புல வர்றதுனால இந்த முறை எந்த கெட்டப்ல வருவாரு அப்படிங்கக்கூடிய எதிர்பார்ப்புல இன்னொரு பதினஞ்சு நிமிஷத்தை நகர்த்திக்கிட்டே ஒவ்வொரு காட்சியும் பார்க்கக்கூடியவங்களா இருந்தா படம் ரொம்ப பிடிக்கும். மற்றபடி இந்த படம் எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படின்னு கேட்டா நிச்சயமா ஒன் டைம் வாட்சபிள் மூவி. மற்றபடி ஃபேமிலியா பார்க்கலாமானா ஃபேமிலியா பார்க்கலாம். எந்த விதமான ஒரு ஆபாசங்களோ வன்முறைகளோ இல்லாத ஒரு எல்லாரும் பார்க்கக்கூடிய கூடி போனா கமல் இப்படி வச்சு இப்படி வச்சு ஒரு கொலை பண்ணுவாரு, அவ்வளவுதான். சோ அந்த வகையில் இது ஒரு நல்ல படம் தான். ஆனா கண்டிப்பா நம்ம பார்க்க வேண்டிய படம் தான். ஒவ்வொரு காட்சியும் நம்மள பிரமிப்போட்டி அப்படியே வச்சிருக்குமோ அப்படின்னு கேட்டா நிச்சயமா அந்த மாதிரியான காட்சி அமைப்புகள் இல்ல. பல இடங்கள்ல நான் சொன்ன மாதிரி சங்கர் படம் தான் பாக்குறோமாங்கக்கூடிய ஒரு எதிர்பார்ப்பே இல்லாம, சங்கர் அப்படின்னாலே ஒரு பிரம்மாண்டம் தான், பெரிய பெரிய டெக்னிக்கலை பயன்படுத்துறது, அது மட்டும்தான் படத்துல இருக்கு. கதை நம்மளோட உணர்வு ரீதியா கனெக்ட் ஆகாததுக்கு சங்கர் மட்டுமே காரணம் இல்ல, நம்ம ஒட்டுமொத்த இந்திய மக்களுமே இன்னைக்கு கரப்டுக்கு பழகிட்டோம். நம்ம எல்லாருமே ஊழலுக்கும் லஞ்சத்துக்கும் பழகிட்டதுனால இந்தியனுடைய மீள் வருகை நமக்கே நகைச்சுவையாக பார்க்கக்கூடிய அளவுக்கு தான், அல்லது இது தேவைதானான்னு கேட்கக்கூடிய அளவுக்கு தான் காட்சி அமைப்புகள் நமக்குள்ள தாக்கத்தை ஏற்படுத்துது. மற்றபடி பின்னணி இசை கொஞ்சம் பலவீனமாக இருக்கிறது. ஒட்டுமொத்த திரைப்படத்தையும் சித்தார்த்தும் கமலஹாசனும் தாங்கி பிடிக்கிறார்கள். பாபி சிம்ஹாவினுடைய நடிப்பு சொல்லும்படியாக வந்திருக்கிறது. என்னுடைய நடிப்பு படத்துல நல்லா இருந்தாலும் கூட மனோபாலா, ஜெகனு, ஒரு சில காட்சிகள்ல மட்டுமே வந்து போகக்கூடிய இமாம் அண்ணாச்சி, இவங்கெல்லாம் தங்களோட பங்களிப்பை உணர்ந்து கொஞ்சம் சிரிக்கவும் வைக்கிறாங்க, கொஞ்சம் எரிச்சலும் ஊட்டுறாங்க. சமுத்திரகனியனுடைய நடிப்பு வழக்கம் போலவே ஒரு பாசிட்டிவான தந்தையா காட்டப்பட்டு நெகட்டிவான தந்தையா அவர் மாறக்கூடிய இடமும் ரசிக்கும்படியா இருக்கு. மற்றபடி இந்த இந்தியன் டூ திரைப்படத்தை பொறுத்தவரை எல்லோருக்குமானது. நம்ம எல்லாருமே உரக்க பேச வேண்டிய விஷயம் தான் லஞ்சமும் ஊழலும். அது பேசக்கூடிய தருணத்துல லஞ்சமும் ஊழலோடு நம்ம வாழ பழகிட்டதுனால இந்த இந்தியன் நமக்கு ஆன்டி இந்தியனாக, நம்மை விட்டு அந்நியப்பட்ட இந்தியனாக தெரிகிறார் என்கின்ற விமர்சனத்தோடு மீண்டும் ஒரு நல்ல திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.